குருர் பிரம்மா குருதேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடிகளை மனம் மொழி மெய்களால் போற்றி வணங்கி மகிழ்கிறேன். போற்றுதலுக்கும் வணங்குதலுக்கும் உரிய வேப்பிள்ளைக்காரியாக இங்கே அமர்ந்து அருள்பாலித்து வருகின்ற அம்மனாக, சமயபுரத்து மாரியம்மன் மறு உருவமாக அருளி வருகின்ற அம்மா அவருடைய பொற்பாதங்களை வணங்கி மகிழ்கிறேன். அம்மா அம்மா என்றால் மரியாதைக்குரிய கண்ணன் சுவாமிகள். நாங்கள் எல்லாம் அம்மா என்றுதான் அழைப்போம். அவருடைய திருப்பெயரை உச்சரித்தது கூட கிடையாது. காரணம் என்ன என்றால், அவர்களிடமிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. முதலாவதாக எளிமை. இந்த காலத்தில் கொஞ்சம் சில சக்திகள், சில சித்து விளையாட்டுகள் செய்ய ஆரம்பிச்சாலே அவங்க தன்னை பெரிய மகானாக நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது சித்துவா இல்லையாங்கிறது அப்புறம், அவங்களே தன்னைத்தானே பெருசா நினைச்சிட்டு இருக்காங்க. நான் மரியாதைக்கு சுவாமிகள் நேரடியாக கிட்ட வச்சு சொல்லக்கூடாது, போற இடத்துல கூட சொந்த கூட சொன்னேன். அவ்வளவு எளிமை, காட்சிக்கு எளியர், யாரு வேணாலும் வந்து எப்ப வேணாலும் பார்க்கக்கூடிய அமைப்பு உள்ளவங்க அவங்க. தன்னை நான் தான் செய், அந்த நான்கிற வார்த்தை அவங்கள்ட்ட வராது. அம்மா செய்தால், அம்மா செய்ய சொன்னா நான் செய்கிறேன், வேப்பிள்ளைக்காரி சொன்னா நான் செய், இந்த சாதாரண வேப்பிள்ளை வச்சுதான் இவங்க பல காரியங்கள் செஞ்சிருக்கிறாங்க. எல்லோருடைய மனசுலையும் அவங்க இடம் பிடிச்சது காரணமே அந்த வேப்பிள்ளை தான். அவர்களை கேட்டால் என்னால் ஒன்றும் இல்லை, அவள் சொல்கிறாள் நான் செய்கிறேன், அவ்வளவுதான். அதனாலதான் அவங்க நினைச்சதை நினைச்சபடி செஞ்சு கொடுக்க முடியாது இருக்கு. இப்போ நம்ம எல்லாம் சிவன் கோயிலுக்கும் போவோம், பெருமாள் கோயிலுக்கும் போவோம், ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் போவோம், ஐயப்பன் கோயிலுக்கு போவோம். இன்னும் சொல்ல போனால் நாகூருக்கு நம்ம போகிறது அதிகமாக போகிறது நம்ம ஆள் தான், வேளாங்கண்ணிக்கு அதிகமாக போகிறது நம்ம ஆள் தான். நமக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. நம்ம வள்ளலாரை பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இறைவனை பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சிவபெருமானை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, எந்த தெய்வத்தையும் பார்க்கல. நடமாடும் தெய்வமாக, நடமாடும் அம்மனாக, நடமாடும் வேப்பிலைக்காரியாக, நடமாடும் சமயபுரத்து அம்மனுடைய தொண்டனாக சுவாமிகளை நினைத்து அவருடைய திருவடிகளை வணங்கி மகிழ்கிறேன். ஒரு எளிமையான ஒரு இது, இவருடைய காரியம் எல்லாமே எளிமை, கண்மூடி வித்த கிடையாது. இந்த இது என்னமோ சொல்கிறாங்களே அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு நாள் சாதாரணமாக ஒரு சின்ன செயல், ஒரு தனவந்தர், பேர் சொல்லக்கூடாது, கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கிறார். அவர் மிகப்பெரிய செல்வந்தர். அவர்கிட்ட ஒரு ரெண்டு மூணு பஸ்ஸும் ஓடுது. அவர் நல்ல ஆன்மீக பக்தர், ஆன்மீக தொண்டர், சமுதாயத்துக்குன்னு தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். அவர் ஒரு நாள் அம்மாவை சந்திச்சு ஒரு கொஞ்சம் அளவலாக பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அம்மா சொல்றாங்க, எப்பா பட்டீஸ்வரத்துக்கு பக்கத்தில் அதிஷ்டானம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. பேரூர்லேருந்து ஆதீன பேரு பேரூர் ஆதீனகத்தில் வர்றாங்க. அவங்களுக்கு போய் உங்களால் முடிஞ்ச உதவியை செய், இவ்வளோதான் அம்மா சொன்னது. அவர் அடுத்த கேள்வி, அம்மா நீங்க வர்றீங்களா? அம்மா நீங்க வர்றீங்களா? வர்றேன். போனாங்க. பூஜை முடிஞ்சுது. அவர்கள் அவர்கள் அவங்க புறப்படுறாங்க. அம்மா புறப்படும் பொழுது அவர் சொல்றார், சாமி வணக்கம் அம்மா, நான் எனக்கு வசதி வாய்ப்பு நிறையா இருக்கு, என்னை நம்பி ஒரு எழுநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலத்தை அறச்செயல்களுக்காக ஈடுபடுத்துவதற்காக என்ன ஒரு ட்ரஸ்டியாக நியமிச்சிருக்காங்க. அது ஒரு படுபாவி கையில் போய் மாட்டிக்கிட்டு, நெல்லும் கொடுக்க மாட்டேங்கிறான், பணமும் கொடுக்க மாட்டேங்கிறான். பெரியோர்களே, உண்மையை சொன்னா நம்ம நாடு பணக்கார நாடு. இந்து கோயில்கள் நிறைய இருக்கு, நிறைய செல்வந்தர்கள், நிறைய செல்வம், நிறைய நிலபலம். யாரு கொடுத்தா? நம்முடைய முன்னோர்கள் கோயிலுக்கு கொடுத்தாங்க. இப்ப நம்ம அதிலே இருந்து நம்ம எடுக்கிறோம். ரொம்ப நம்ம மனசு வருந்தி சொல்ற, ஒவ்வொரு கோயிலையும் ஒரு பெரிய ஃப்ளெக்ஸ் போர்டு வச்சிருக்காங்க, யார் யார் எவ்வளவு பாக்கி வச்சிருக்காங்கன்னு. இது எங்கேயாவது நடக்குமா? அந்த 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 த தனவந்தருடைய அந்த அம்மா காலில் விழுந்து வணங்குறாரு. எழுநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலம், என்னால் சமுதாய பணி செய்ய முடியல, அறப்பணி செய்ய முடியல, கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ண முடியல, அன்றாட பூஜைக்கே திண்டாட்டமாக இருக்கு, குருக்களுக்கு கூட சம்பளம் கொடுக்க முடியல, கெஞ்சுறாரு ஒடியாது. அம்மா ஒரு நிமிஷம் அப்படியே மன அமைதி. இந்த சமயபுரத்து மாரியம்மாவை நினைக்கிறாங்க, எப்பா நீ போ, ஒரு வாரம் கழித்து என்னை வந்து பார். சாமி வந்தா நீ ஒரு வாரத்துக்குள்ளே யாரு கொடுக்க மாட்டேன்னு சொல்றானோ அந்த ரவுடி, அவன் ரவுடி கையில் போனால் சரி வருமா? இவர் போய் கேட்டால் ஆளையே வச்சு க்ளோஸ் பண்ணிடுவான் போல் இருக்கு. என்னால் கேட்க முடியாது, நீ கவலையே படாத, ஒரே ஒரு வாரம் அந்த ரவுடி தானா உன்னிட்ட வருவான். அம்மாவனுடைய அருள்வாக்கு ஒரு வாரம் கழிந்தது. அதே போல் வந்தான். வந்தவன் அந்த தனவந்தரிடம் நெடுஞ்சாங்கடையாக விழுந்தான். சுவாமி, இதற்கு பத்திரம், என்ன ஆளை விட்டுடுங்க, என்னால் இனிமேல் இது செய்ய முடியாது, நான் செஞ்ச தவறுக்கெல்லாம் மன்னிப்பு வாங்கிக்கிறேன், நீங்கள் எது சொன்னாலும் கேட்குறேன், எனக்கு இந்த நிலம் வேண்டாம் என்று எழுதி கொடுத்து விட்டு அப்படியே கொடுத்துட்டு போயிட்டான்.
எவ்வளோ ஏக்கரு?
எழுநூத்தி ஐம்பது ஏக்கர். ஒரே ஒரு வினாடி இவங்க தியானம் பண்ணாங்க. அந்த அம்மாவை நினைச்சாங்க, இந்த அம்மா வாயினால அந்த அருள் அருள் வந்தது. அதே போல அம்மாவுக்கு எல்லோரும் ஒன்று, இங்கே ஏற்றத்தாழ்வு என்பது கிடையாது என்று உயர்ந்த தத்துவத்தை காட்டுகிறவர்கள் தான் மரியாதைக்குரிய அம்மா அவர்கள். அந்த மாதிரி நோய் நாடியாக இருக்கின்ற மக்களுடைய மனதிலே இருக்கின்ற எண்ணங்களை நாடி அதற்கேற்ப சுவாமிகள் அந்த அந்த சித்தாடல் மூலம் அந்த வியாதியை போக்கி வருகின்றார். டாக்டர் பானுமதி மெட்ராஸில் மிகப்பெரிய மருத்துவ நிபுணர். அவங்களுக்கு மகன் சுதர்சனன். ரெண்டு பேரும் அங்கே எப்பெல்லாம் அந்த பிருந்தாவனத்துக்கு காரைச்சித்தருடைய சமாதிக்கு வர்றாங்களோ அப்பெல்லாம் வந்து இங்கே அம்மாவிட்ட ஆசி வாங்கிட்டு போவாங்க. அவங்க ஒரு தடவை பார்க்க வர்றாங்க. அப்படி வரும்பொழுது அவருடைய உறவினர்கள்லாம் வர்றாங்க. வந்து இங்கே இருந்து தங்கி சாப்பிட்டுட்டு மங்கள பொருள்லாம் வாங்கிக்கிட்டு அப்படி இங்கே இருந்துகிட்டு இருக்காங்க. ஒரு சமயத்தில் அம்மாவுக்கு தியானத்துக்கு மேலே ஒரு இடம் இருக்குது, புற்றுமண் உள்ள இடம், தியான பீடம். எப்ப எப்பெல்லாம் அவங்க நினைக்கிறாங்களோ அப்போ போய் ஸ்நானம் பண்ணிட்டு ஈர உடையோடு வந்து அந்த தியான பீடத்தில் உட்காந்துருவாங்க. அந்த தியான தியான பீட புற்று மண்டபம் அந்த மாதிரி இருக்குது. அவங்க கேட்கும் பொழுது ஒரு கொஞ்சம் வேப்பிலை எடுத்துருவாங்க. டாக்டர் அம்மா இருக்காங்க, பையன் இருக்கு. பையனுக்கு கொஞ்சம் இந்த விஞ்ஞானத்தில் கொஞ்சம் ஈடுபாடு கம்மி. ஏன்னா கம்ப்யூட்டர் உலகமாக போய்ட்டது, இணையதள வாய் ஆ சாமியாவது பூதமாவது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த அம்மாவுக்கு ஈடுபாடு உண்டு. அப்படியா, ரெண்டு பேர் வாங்க, வேப்பிள்ளை ஒடிச்சிட்டு வாங்க.
வேப்பிலையை உடைச்சிட்டு அப்படியே லேசாக உதற சொல்கிறாப்புல. உதறின ஒன்றுமே இல்லை. அம்மா தான் கையில் வாங்குறாங்க, இங்கே கொண்டா நான் உதறேன் பார் அப்படின்னு உதறினா, பெரியோர்களே, அம்மாவின் சக்தி, அந்த சமயபுரத்தாருடைய சக்தி அம்மாவின் ரூபத்தில் வந்து ஒன்னரை அங்குலம் வெள்ளி, ஒன்னரை அங்குலம் வெள்ளி வெற்றிவேல் கிடைக்கிறது. அது ஒன்று ரெண்டு இல்லை, இருபத்தி ஏழு கிடைக்கிறது. சித்தாடல் அம்மாவுடைய உள்ளத்திலே அந்த சித்தாடல் புகுந்து அவருடைய முன்னாடி, எல்லோருக்கும் முன்னாடி, ஒருத்தவங்க ரெண்டு பேர் இல்லை, ஒரு இருபது பேருக்கு மேலே இருக்கிறாங்க. அந்த இடத்துல அப்படியே கொடுத்த உடனே உடனே அந்த டாக்டர் குடும்பத்துக்கு ஒரு எட்டு, மரியாதைக்குரிய மகாலட்சுமி அம்மா அவர்களுக்கு ஒரு பதினொன்று, வந்திருக்கிறவங்களுக்கு ஆள் ஒன்று ரெண்டு கொடுத்து முடிச்சுட்டாங்க. இரவு தங்கிட்டு இங்கே தான் சாப்பிடணும், இங்கே தான் தங்கணுன்னாங்க. தங்கிட்டு காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே இருந்து அம்மாவை பார்க்க கீழே வர்றாங்க. அப்போ டாக்டர் சுதர்சனம் சொல்கிறாரு, அம்மா எங்களுக்கு ஆறு வேல் கொடுத்தீங்க. சாமி அம்மா சொல்லுது, இல்லையே எட்டு இல்லை கொடுத்தேன். இல்லை அம்மா ஆறு தான் இருக்குது. இங்கேருந்தே ஃபோன் பண்ணி கேளு. இந்த பையன் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, அம்மா சாமி எத்தனை வே கொடுத்தாங்க? ஆறு. அப்படியே எடுத்துகிட்டு கீழே எடுத்துருவாங்க. கீழே எடுத்துட்டு வந்து சாமிக்கு முன்னாடி என்னன்னா எட்டு இருக்குது. எப்படி ஆறாச்சு, எப்படி எட்டாச்சு? வெளிச்சம் அம்மா சித்தாடல் தான். நம்புங்கள், நம்பினார் கெடுவதில்லை. இது நான்கு முறை தீர்ப்பு. ஸ்ரீவத்சவன் அவருடைய மனைவி சியாமலா ரெண்டு பேரும் அம்மாவை பார்க்க வந்திருக்கிறார்கள். அம்மாவை பார்த்துவிட்டு வணங்கி ஆசீர்வாதம் வாங்கி வேண்டிய உபசா உபகாரங்கள்லாம் செய்து முடித்து அந்த சியாமலா கேட்குறாங்க, அம்மா உங்களை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன், அதை நான் ஊர்ஜிதம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் ஒன்று மனசில் நினச்சிருக்கேன், அதை உங்களால் தர முடியுமா, இல்லை அதை உங்களால் சொல்ல முடியுமா? நான் மனதில் ஒரு காரியம் நினைத்திருக்கிறேன், அதை உங்களால் நிறைவேற்ற முடியுமா, இல்லை சொல்ல முடியுமா என்று கேட்கிறார்கள். அதற்கு அம்மா சொல்கிறாங்க, ஒரு ஐந்து நிமிடம் நீ வழிபடு கடவுளை வணங்கு, நானும் வணங்குகிறேன் என்று சொல்லிவிட்டு வேப்பிலையை கொண்டு வா. வேப்பிலையை ஒடித்து உதற சொல்கிறார்கள். நன்றாக உதறிவிட்டேன், ஒன்றும் இல்லையே என்று சொல்லுகிறார்கள். அம்மா அதை கையில் வாங்கி அவர்களுக்கு முன்னாடியே உதறுகிறார்கள். பெரியோர்களே, பக்த கோடிகளே, அந்த வேப்பிலை சமயபுரத்து மாரியம்மனாக சிலையாக கீழே விழுகிறது. ஒன்னரை அடி ஒன்னரை அடி உயரமுடைய ஐம்பொன்னாலான சிலை வேப்பிலையை உதறின உடனே கீழே விழுது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த இங்கே வேலை செய்கிற பணிப்பெண் கலைவாணின்னு நினைக்கிறேன், அவங்க வந்து அப்படியே ஏங்கி நிற்கிறாங்க, அப்படியே பார்க்குறாங்க. அவர்களுக்கும் ஒரு ஒன்னரை அங்குல அளவில் ஒரு சிலை. இதை வாங்கின உடனே ரெண்டு பேரையும் கூப்பிட்றாங்க, இங்கே வாங்க, நேராக போங்க, உப்பிலியப்பன் கோயிலில் வச்சு வழிபடுங்க, அதுக்கு பிறகு வலங்கைமானுக்கு போங்க அப்படின்னு உத்தரவு போடுறாங்க. அம்மா உத்தரவை அவங்க காதில் வாங்கிட்டு உப்பிலியப்பன் கோயிலுக்கு போகாமல் நேராக வலங்கைமான் போயிடுறாங்க. வலங்கைமான் போய் அந்த சன்னதியில் வச்சுட்டு வலங்கைமான் மாரியம்மனை வழிபட்டுட்டு எடுக்கும்போது எடுக்க முடியல, தூக்க முடியல. ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர் தூக்குறாங்க, தூக்க முடியல. உடனடியாக அம்மாவுக்கு ஃபோன், உடனே மந்திரத்தை சொல்கிறாங்க, இப்போ தூக்கு, அப்போ எளிமையாக வருது. இது ஒரு சித்தாடல். அந்த மாரியம்மன் வழங்கிய அந்த மகாமாரியம்மனுடைய சிலையை காரை சித்தருடைய இல்ல இடத்துல கொண்டு வச்சு வழிபட்டு விட்டு சென்னை எடுத்து செல்லுங்கள் என்று சொல்வார்கள். இது அவருடைய சித்தாடலுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாக ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. அதற்கு அடுத்தது டாக்டர் பானுமதி, அவங்களும் சென்னை சார்ந்த,
ஐயா, சித்தாடலுக்கெல்லாம் முற்றுப்புள்ளின்றீங்க, முத்தாய்ப்பாக அது ஒன்று சொல்லி அப்படி சொல்லிருங்க ஒரு வாட்டி.
இல்லை இல்லை முத்தாய்ப்பாக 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 சித்தாடலுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக இன்னொன்று வருகிறது.
இந்த சித்தாடல்களிலெல்லாம்.
அது டாக்டர் பா பானுமதி அவர்கள். டாக்டர் பானுமதி காரை சித்தர் பிருந்தாவனம் அவர்கள் ஒரு முறை அம்மாவை பார்க்க வர்றாங்க. அப்படி பார்க்க வரும்பொழுது அந்த பானுமதி அம்மாவுக்கு ஓங்கார வடிவமாக இருக்கக்கூடிய வெள்ளி வெற்றிவேல், வெள்ளியினாலதை அப்படியே அம்மா அந்த கருவே அந்த வேப்பிலையை லேசாக உதறி அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். அதாவது அவர்கள் மட்டும் வரல, அதர்வனத்திலே சிறந்த வேத பண்டிதர் அண்ணாசாமி வருகிறார்கள், அவர்களுக்கும் கொடுக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, அந்த வேப்பிலை வழியாக குங்குமத்தை வரவழைத்து கொடுக்கிறார்கள். அந்த வேப்பிலை வழியாக சிறிது மண்ணை எடுத்து காரைச்சித்தருடைய இல்லத்தில் இருந்த அந்த
அதாவது ஒன்றரை ஒ- ஒரு பவுனில் இல்லை அரை பவுனில் இருக்கக்கூடிய ஓங்காரத்தில் ஒரு சூலாயுதம் இருக்கிற மாதிரி
ஓங்காரம் வடிவாக சூலாயுதம் வெற்றிவேல் மாதிரி, அந்த வெற்றிவேல் மாதிரி ஒன்று அவருக்கு கிடைக்குது.
தங்கம். ஆ ம்
அந்த அண்ணாசாமி ஐயா அவர் அவருக்கு குங்குமத்தை வரவழைத்து கொடுக்கிறார்கள். அந்த காரை சித்தருடைய இல்லத்திலிருந்து மண்ணை எடுத்துட்டு வந்து அந்த மண்ணை வச்சு விபூதியாக கொடுக்கிறார்கள். இப்படி பல்வேறு சித்து விளையாட்டுக்களை செய்த அம்மாவுடைய திருவடிகளை நாம் வணங்கி அம்மாவுடைய புகழை உலகமெங்கும் பரப்ப வேண்டும். அம்மாவுடைய அடியார்களாக அன்பர்களாக நாம் இருந்து அம்மாவின் புகழை பரப்ப வேண்டும் என்று உங்கள் எல்லோரையும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.